Hello friends, welcome to வான் சிறப்பு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி என்னென்னா, ரொம்ப ரொம்ப ஹெல்தி அண்ட் டேஸ்டியான பீட்ரூட் சாதம். ஜஸ்ட்டு பத்தே நிமிஷத்தில் குவிக்காக எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாம். இது வந்துட்டு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்றதுக்கு ரொம்ப நல்ல ரெசிபி. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம குவிக்காகவும் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு சேர்த்துடலாம். கடுகு வெடித்து வர ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்து விட்டுடலாம். வேர்க்கடலை நல்லா வறுபட்டு வரணும். வேர்க்கடலை நல்லா வறுபட்டதுக்கப்புறம் அது கூட ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு அது கூடவே நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இங்கே ஒரு ஆறு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு மூணாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு வரமிளகாய் காரம் மட்டும்தான், அதனால் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே ரெண்டு பல் பூண்டு, ஆறு சின்ன வெங்காயம் மெல்லிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் அது கூடவே பீட்ரூட் இந்த மாதிரி தோல் நீக்கிட்டு நல்லா மெல்லிசாக துருவி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பீட்ரூட்டுக்கு தேவையான அளவு உப்பு இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு டூ மினிட்ஸ்க்கு மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வேக விடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். நம்ம மூடி வச்சு வேக வைக்கிறனால அந்த ஆவிலேயே நல்லா வெந்து வந்துடும். இப்போது ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நடுவில் ஒரு டூ த்ரீ டைம்ஸ் எடுத்து கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் நல்லா வதங்கி வரும். இப்போ பீட்ரூட் வந்து நல்லா கம்ப்ளீட்டாக வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டு சாதம் வந்துட்டு வேக வச்சு வடித்து எடுத்து வச்சுருக்கோம். அந்த சாதத்தை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் குக்கரில் வைக்கிறீங்க அப்படின்னாலும் நல்லா வேக வச்சதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. ஆற வச்சு சேர்க்கும் போது தான் சாதம் நம்மளுக்கு உதிரி உதிராக கிடைக்கும். சூடோடு சேர்த்துட்டோம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி குழஞ்சி போன மாதிரி ஆயிரும். அதனால் இந்த மாதிரி நல்லா ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விடலாம். அப்போ தான் அந்த பீட்ரூட்டும் சாதமும் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகி வரும். ரொம்ப நல்லா கலர்ஃபுல்லாக வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், பீட்ரூட்டும் சாதமும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட பீட்ரூட் சாதம் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இதில் ஃபைனலாக ஒரு கொத்தளவு ஃப்ரெஷ்ஷான கருவே சாரி மல்லி இலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மெல்லிசாக கட் பண்ணிவிட்டு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஃபைனலாக சேர்க்கும் போது வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாகவும் ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், இப்போ நம்மளோட டேஸ்டியான பீட்ரூட் சாதம் ரெடி ஆயிருச்சு. இது வந்துட்டு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடுறதுக்கு ரொம்ப நல்ல ரெசிபி. இது கூடவே நீங்கள் பொட்டேட்டோ ஃப்ரை, வெண்டைக்காய் ஃப்ரை, கத்திரிக்காய் ஃப்ரை, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுத்து விட்டுக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்டியாக அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வான் சிறப்பு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.